வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது திருச்சி லோகநாதன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள் போவோம். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மந்திரி குமாரி திரைப்படத்திற்காக திருச்சி லோகநாதன் பாடிய வாராய் நீ வாராய் என்ற தேன் அமுத பாட்டை இன்று கேட்டாலும் ரசிக்கலாம். முன்பெல்லாம் நட்சத்திரங்கள் நவராத்திரி விழாவை தமது இல்லங்களில் கொலு வைத்து கோலாகலமாக கொண்டாடுவார்கள். நகைச்சுவை நடிகர் கே ஏ தங்கவேலு வீட்டில் நவராத்திரி அமர்க்களப்பட்டு நவராத்திரியை அவர் இசை விழாவாக நடத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடகர் பாடகியரின் சங்கீத கச்சேரிக்கு ஏற்பாடு செய்வது வழக்கம். ஒரு முறை நவராத்திரியில் ஒரு நாளில் அவர் மதுரை சோமுவின் கச்சேரிக்கு ஏற்பாடு செய்தார். மதுரை சோமுவும் அற்புதமாக பாடினார். அவரது பாட்டுக்களை கேட்டு ரசித்த ஒருவர் ஆகா பிரமாதம் என பாராட்டினார். அத்துடன் அவர் வைத்திருந்த வெள்ளி வெற்றிலை பெட்டி மீது விரலால் தட்டி தாளம் போட்டு மெய்மறந்து ரசித்து கொண்டு இருந்தார். அவருக்கு அருகில் அமர்ந்திருந்த ஒரு குறும்புக்காரர் கிண்டலாக ஆகா ஓஹோ என்று பாராட்டுகிறீர்கள், உங்களது வெற்றிலை பெட்டியை அவருக்கு பரிசாக கொடுத்து விடுங்கள் என்றார். கச்சேரி முடிந்ததும் தனது வெள்ளி வெற்றிலை பெட்டியை மதுரை சோமுவிடம் கொடுத்து, உங்களோட கச்சேரிக்கு எத்தனையோ வாரி வழங்கலாம், இந்த வெற்றிலை பெட்டியை பரிசாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அன்புடன் அதை அவருக்கு வழங்கிவிட்டார். குறும்பாக குத்தலாக பேசியவர் முகத்தில் அசடு வழிந்தது. மதுரை சோமுவுக்கு வெள்ளி வெற்றிலை பெட்டியை கனிந்த உள்ளத்துடன் வழங்கியவர் வேறு யாரும் அல்ல, திருச்சி லோகநாதன். அதாவது மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த மந்திரி குமாரி திரைப்படத்தில் வாராய் நீ வாராய் என்ற நெஞ்சை அள்ளும் பாடலை பாடிய திருச்சி லோகநாதன்.
எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படம் ராஜகுமாரி. அதில் எம்ஜிஆருக்காக பாடிய ராஜபாட் நடிகர் எம் எம் மாரியப்பாவின் சித்தப்பா மகன் லோகநாதன். மாரியப்பாவின் உதவியால் லோகநாதன் நாடக நடிகர் ஆனார். திருச்சியில் நகை தொழில் செய்து வந்த சுப்பிரமணிய ஆச்சாரியன் மகன் லோகநாதன். அவனை பள்ளிக்கு அனுப்பினார் தந்தை. படிப்பில் நாட்டம் செல்லவில்லை. ஆனால் இசையில் அளவில்லா ஈடுபாடு. மகனின் விருப்பப்படி நடராஜ பிள்ளை என்பவரிடம் சங்கீதம் கற்றுக்கொள்ள அனுப்பிவிட்டார். தந்தை விளையும் பயிர் முளையிலே என்பது போல ஜி. ராமநாதன் போன்ற இசை மேதைகளின் பாட்டுக்களை மேடையில் பாடி திருச்சி மக்களை லோகநாதன் அவர்கள் ஆனந்தத்தில் ஆழ்த்தினார். லோகநாதனை பற்றிய செய்திகள் சென்னைக்கும் பரவியது. எம்ஜிஆர் நடித்த ராஜகுமாரியில் எம் எம் மாரியப்பாவுக்கு பாடும் வாய்ப்பை எஸ் எம் சுப்பையா நாயுடு ஏற்படுத்தி கொடுத்தார். அதுபோல ராஜகுமாரியில் எம் என் நம்பியாருக்காக திருச்சி லோகநாதன் பாடினார். இதுவே அவர் பாடிய முதல் பாட்டு. அடுத்து கலைஞர் மு. கருணாநிதி வசனம் எழுதி வெளிவந்த அபிமன்யு திரைப்படத்தில் இனி வசந்தமாமே வாழ்விலே என்ற பாடலை பாடினார். இதிலிருந்து திருச்சி லோகநாதனின் திரை வாழ்வில் வசந்தம் வீசத் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வெளிவந்த ஜூபிட்டர்ஸின் கன்னியின் காதலி உட்பட ஏராளமான தொடர்ச்சியாக படங்கள் அவருக்கு வந்து கொண்டிருந்தன. திருச்சி லோகநாதனின் புகழை திரை உலகில் உச்சக்கட்டத்திற்கு உயர்த்தியது மந்திரி குமாரியில் இடம்பெற்ற வாராய் நீ வாராய் எனும் சிரஞ்சீவி பாடலாகும். வில்லன் எஸ் ஏ நடராஜன் மந்திரி குமாரியை, அதாவது மாதுரி தேவியை கொலை செய்யும் நோக்குடன் மலை உச்சிக்கு ஆசை காட்டி அழைத்து செல்வது போல உருவான அந்த பாடல்தான் வாராய் நீ வாராய். ஜி. ராமநாதன் இசையில் லோகநாதனும் ஜிக்கியும் அற்புதமாக பாடினார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த அந்த பாடலை இன்றும் ரசிக்கலாம். அந்த அளவுக்கு தேனமுத பாட்டாக அந்த பாட்டு செவிகளில் பதிந்து விட்டது. தொடர்ந்து தேவகி, வைரமாலை, காலம் மாறிப்போச்சு, சதாரம், மாயா பஜார், தை பிறந்தால் வழி பிறக்கும், வண்ணக்கிளி, கப்பலோட்டிய தமிழன், பானை பிடித்தவள் பாக்கியசாலி போன்ற படங்களில் பாடி முன்னணி பாடகராக அவர் திகழ்ந்தார். பானை பிடித்தவள் பாக்கியசாலி டி எஸ் துரைராஜின் சொந்த திரைப்படம். அதில் சாவித்திரியின் அண்ணனாக நடித்த துரைராஜுக்காக தங்கைக்கு புத்திமதி கூறுவது போல புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே என்ற பாடலை பாடிய லோகநாதன் அதே படத்திற்காக சாவித்திரியின் காதலனாக நடித்த பாலாஜிக்காக ஒரு பாட்டு பாடும்படி கேட்டபோது மறுத்து விட்டார். அண்ணனுக்காக பாடியுள்ள நான் காதலிக்காக பாடக்கூடாது, அது கண்ணியமாகாது என்று கூறிய பிறகு காதலனுக்கான பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடினார். பணம் தேவைதான், ஆனால் அதற்காக பண்பை விட்டுவிடக்கூடாது என்பது அவரது கொள்கை. இப்போது யார் அதை கடைபிடிக்கிறார்கள்? மாயா பஜார் திரைப்படத்தில் எஸ் வி ரங்காராவ் அட்டகாசமாக பாடுவதாக அமைந்த கடோத்கஜன் பாட்டு கல்யாண சமையல் சாதம், இந்த பாடலை திருச்சி லோகநாதன் அவர்கள் அசத்தலாக பாடினார். மாயா பஜார் தெலுங்கில் அந்த பாடலுக்கு இசை அமைத்த கண்டசாலாவே பாடினார். தமிழிலும் அவரே பாடுவதாக இருந்தது. ஆனால் தயாரிப்பாளர்கள் திருச்சி லோகநாதன் தான் பாட வேண்டும் என்று வலியுறுத்தி பாட வைத்த பிறகு கண்டசாலாவே அவரை பாராட்டினார். திருச்சி லோகநாதன் பாடிய பாட்டுக்களில் மக்களை மிகவும் கவர்ந்த பாடல்கள் வாராய் நீ வாராய், உலவும் தென்றல் காற்றினிலே, வில்லேந்தும் வீரரெல்லாம், பொன்னான வாழ்வு மண்ணாகி போனால், கல்யாண சமையல் சாதம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், ஆசையே அலை போலே, புருஷன் வீட்டில் வாழை போகும் பெண்ணே, அடிக்கிற கைதான் அணைக்கும். இப்பாடல்களில் காதலின் மென்மை, இனிமை, வீரம், தத்துவம், தேசப்பற்று, கம்பீரம், நகைச்சுவை இவ்வாறு பல உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி மிகவும் சிறப்பாக அவர் பாடியுள்ளார். ஏற்றம் என்று ஒன்று வரும்போது இரக்கமும் வந்தாக வேண்டுமல்லவா? அது அருணா பிலிம்ஸ் தயாரித்த தூக்கு தூக்கி படத்தின் வாயிலாக வந்தது. அந்த படத்தின் பாடல்களை பாட லோகநாதனை தான் முதலில் அணுகினார்கள். அப்போது ஒரு பாட்டுக்கு ரூபாய் ஐநூறு கொடுத்து வந்தார்கள். படத்தின் மொத்தம் எட்டு பாடல்களை அவர் பாட வேண்டும். அதனால் ஊதியத்தை ரூபாய் ஐநூறிலிருந்து சற்று குறைத்து கொள்ளச் சொன்னார்கள் தயாரிப்பாளர்கள். அதற்கு திருச்சி லோகநாதன் அவர்கள் மறுத்துவிட்டார். அத்துடன் நிற்காமல் குறைந்த தொகைக்கு பாட வேண்டுமானால் மதுரையிலிருந்து புதிதாக ஒரு பாடகர் வந்திருக்கிறார், அவரை பாடச் சொல்லுங்கோ என்றும் கூறிவிட்டார். தயாரிப்பாளர்களும் அப்படியா, சரி, அந்த மதுரை புது பாடகரையே நாங்கள் பாட வைக்கிறோம் என்று பதில் கூறிவிட்டு அதன்படி அந்த மதுரை புது பாடகரையே பாடவும் வைத்து விட்டார்கள். அந்த புது பாடகர்தான் டி எம் சௌந்தரராஜன். தூக்கு தூக்கி பாட்டுக்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட்டாகி இதைத் தொடர்ந்து டி எம் சௌந்தரராஜன் முன்னணி பாடகராகவும் மாறினார். டி எம் சௌந்தரராஜன், சீர்காழி கோவிந்தராஜன் போன்றோரின் எழுச்சி காரணமாக லோகநாதனின் வாய்ப்புகள் குறைந்து போயன. கண்ணியனம் கண்ணியமான முறையில் அவர் ஒதுங்கி கொண்டார். காளி என் ரத்தினத்துடன் ஜோடியாக நடித்த நகைச்சுவை நடிகை சி டி ராஜகாந்தத்தின் மகளான ராஜலட்சுமியை மணந்து கொண்ட லோகநாதனுக்கு T S Maharajan, Deepan Chakravarthy, T L Thiagarajan உட்பட பதிமூன்று மகன்கள். கௌரவமாக கண்ணியமாக கலை உலகில் வாழ்ந்து குரல் வளத்தால் மக்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய திருச்சி லோகநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினேழில் மறைந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.